ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நேற்று அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். போனோடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இவர் தான் எங்கள் அப்பச்சி. வீடியோ எடுத்தோன்னே அவருக்கு ஒரே சிரிப்பு, ரொம்ப வெக்கப்பட்டுட்டு கிளம்பிட்டாரு, நான் போகிறேன் அப்படின்னு. நான் போனதே மெயினாக இந்த செடியெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் தான். போனோடனே செடியை பார்க்குறக்கு வந்துட்டேன். இதெல்லாம் இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா பா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தப்போ வச்சது. நம்ம நாளைக்கு குழந்த வந்ததுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம் முடிஞ்ச அளவுக்கு நம்மளே வந்து நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்து கொடுக்கணும், வெளியில் வாங்காமல் ஃப்ரூட்ஸு காய்கறி இதெல்லாம் நம்மளே விள வச்சு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணது. அப்போ வச்சது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சப்போட்டா வச்சோம். அதுவும் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த செடி பாருங்கள், கொழுமிச்சம்பழ செடி. இதுவே வந்து இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது கொய்யா. கொய்யாக்காவும் அப்படி தான். இங்கே ஒன்று இருக்குது, இன்னொன்று அந்த பக்கம் கட்டுத்தரையில் ஒரு மரம் இருக்குது, அதுலேயும் நல்லா காய்க்கும். அப்புறம் மாமரம் ரெண்டு வச்சுருக்கோம். அது லாஸ்ட் இயர் வந்து ஒரு ரெண்டு மூணு காய் தான் காய்ச்சிச்சு. குச்சி கிழங்கும் வச்சுருக்காங்க, அம்மா நட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் அது ஒன் இயர் ஆகும்னு நினைக்கிறேன் வர்றதுக்கு. அப்புறம் எலுமிச்சம்பழம் மரம் இருக்குது. நெக்ஸ்ட்டு இது ஆரஞ்சு. ஆக்சுவலி இது கொடை ஆரஞ்சு, உரித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும்னு நினச்சி தான் இந்த செடி வாங்கிட்டு வந்து வச்சுது. ஆனால் இது சாத்துக்குடி மாதிரி இருக்கும் போல் இருக்குங்க. அதனால இதில் ஜூஸ் தான் போட முடிய மாட்டிருக்குது. இது பாப்பாவுக்கு ஒரே டிசப்பாயின்மெண்ட்டு, நான் உரித்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டா. நெக்ஸ்ட்டு இது வந்து வாட்டர் ஆப்பிள் செடி. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு காய் தான் வந்துச்சு ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட் டைம் வர்றப்போ நிறையா வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த பக்கம் வந்து நெல்லிக்காய் மரம் வச்சுருக்கோம். இதுவும் தே ரெண்டு மரம் தான் வாங்கிட்டு வந்து வச்சுச்சு. ரெண்டையும் ஒன்றா வச்சதுனால என்னமோ இது காய்க்க மாட்டேங்குது. ஒன்று தனியாக இருந்தால் காய்க்காதுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ தான் இது காய்க்கும் காய்க்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் தென்னை மரம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்குது. வீட்டு செலவுக்கு இந்த தென்னை முல்லையெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும், எண்ணெய் ஆட்டுறக்கும். அதே மாதிரி கருவேப்பிலையும் இங்கே இருக்குது, அங்கே முன்னாடியும் ஒன்றும் இருக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான கருவேப்பிலை இங்கேயே யூஸ் பண்ணிக்கலாம். த எண்ணெய் காய்ச்சறதுக்கு, தலைக்கு தேய்க்கிறதுக்கு, அப்புறம் கருவேப்பிலை பொடி பண்ணுறதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா மஞ்சள் போட்டிருக்காங்க. அது எங்கள் அத்தை வீட்டு தோட்டம். நம்மளது வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் இருக்குது. அப்புறம் வீட்டுக்கு பக்கத்துலேயே செவுத்த ஒட்டி ரோஸ் செடி ரெண்டு மூணு இது வச்சுருக்காங்க. அம்மா தான் இந்த செடியெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. செவன் டேஸ் ரோஸு, அதுக்கப்புறம் எல்லோ வித் ரெட்டு மாதிரி டபுள் ஷேடில் வரும்ல அந்த செடி இது. இதெல்லாம் அம்மா சரியாக கவனிக்க முடியல, தோட்டத்தில் நிறையா வேலை இருக்குது, ஆடு மாடெல்லாம் இருக்கிறதுனால பார்க்க முடியறதில்லன்னு சொன்னாங்க. அதனால் செடி வந்து நல்லா பார்க்காதனால பூ நல்லா ஒரு மாதிரி இதாயிருச்சு. இங்கே ஒரு எலுமிச்சை மரம் வச்சுருக்காங்க. இது வந்து பட் ரோஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அதோட சேர்ந்தது. ஆனால் பியூர் பட் ரோஸ் செடி இல்லை இது, ஆனால் அது மாதிரி தான் இருக்குது. வாங்கி வச்சதுனால அது சரியாக வரலன்னு நினைக்கிறேன். இது வந்து பன்னீர் ரோஸ் செடி. இதில் கொத்து கொத்தாக பூக்கும். இது அம்மா பொறிச்சு சாமிக்கு வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பூ பூக்கும் அது. இது பாருங்க ரெட் கலர் இட்லி பூ. இது வீட்டில் முன்னாடி கேட்டுக்கு முன்னாடியே வச்சுருக்காங்க. இதுவும் அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே அரளி செடி இருக்குது. ஆக்சுவலி எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும், எனக்கு அம்மாவுக்கு எல்லாருக்குமே. அதுக்காகவே அரளி செடி முருகருக்கு வைக்கணுன்னே வாங்கி வச்சோம். ஆனால் ரெட்டு கிடைக்கல, பிங்க்கு தான் வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து ரெட் கலர் செம்பருத்தி இருக்குது. தலைக்கு எண்ணெய் காய்ச்சுவோன்னு சொன்னேன்ல, அப்போ வந்து இந்த ரெட் செம்பருத்தியும் போட்டு அதோட இலையும் போட்டுக்குவோம். இந்த செம்பருத்தியும் இருக்குது. அப்புறம் சாமிக்கு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்குவோம். அப்புறம் முன்னாடி மருதாணி செடி, இதுவும் அப்படி தான். நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்பவே இந்த செடியெல்லாம் வச்சோம். அப்போல்லாம் அடிக்கடி மருதாணி வைப்போம். மருதாணி நான் வச்சதுனால பார்த்தீங்கன்னா பாப்பா பிறந்தப்போ அவள் கையெல்லாம் ரெட் ரெட்டாக இருந்துச்சு. எல்லோரும் சொன்னாங்க, நீ இந்த மருதாணி வச்சுருந்தனால தான் பாப்பாவோட கையெல்லாம் ரெட்டாக இருக்குது அப்படின்ட்டு. அது உண்மையாக என்னன்னு தெரியல. இந்த பக்கம் வந்தோம்னா கட்டுத்தரைக்கு வந்தோம். கட்டுத்தரைக்கு வந்துட்டு ரெண்டு கன்றுக்குட்டி இருக்குது பாருங்கள். இது ரெண்டையும் போய் பார்த்துட்டு அது என்னை பார்த்தோன்னே பயந்துருச்சு. அப்புறம் லைட்டாக நீவி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்து மாடு இருந்துச்சு. சரி அதை போய் பார்க்கலாம், ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி போனேன். அங்கே எனக்கு ஒரு எனிமி இருக்காங்க, அதை ஓடுறாங்க பாருங்கள், கோழி சேவல் என்னை கொத்துறக்கு வந்துடும். அப்புறம் அதனால் பயந்துட்டு ஓடி வந்துட்டு இங்கே ஆத்தா வந்து பார்த்துட்டு அப்புறம் கிளம்பிட்டேன்.